பிரான்சில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட இளைஞனுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் நாடு கடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பெசியே பகுதியைச் சேர்ந்த 27 வயதான மொராக்கோ நாட்டைச் சேர்ந்த இளைஞனே நாடு கடத்தல் உத்தரவை பெற்றுள்ளார். திருட்டு மற்றும் மோசடி, வங்கி அட்டைகளை திருடி பயன்படுத்த முயன்றமை, பொது அவமதிப்பு, பொது அதிகாரிகளுடன் வன்முறையில் ஈடுபட்டமை ஆகியவை அந்த இளைஞர் மீது சுமத்தப்பட்ட முக்கிய குற்றச்சாட்டுகளாகும். சம்பவத்தின் போது போலீஸ் அதிகாரியை தாக்கிய அவர் தப்பி ஓட முயன்றார். சந்தேக நபரை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தனர். நீதிமன்றத்தில் பிரதிவாதி தனக்கு பிரெஞ்சு சரளமாக பேச தெரியாது என கூறி ஒரு மொழிபெயர்ப்பாளரை கோரினார். ஆனால் அதே நேரத்தில் அவர் பிரெஞ்சு மொழியில் எளிதாக பேசியதனை போலீசார் அவதானித்துள்ளனர். இந்த நிலையில் திருட்டு மற்றும் வன்முறை குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்தார். நான் பிரான்சில் 15 நாட்கள் மட்டுமே இருந்தேன். விரைவில் வெளியேறவிருந்தேன். அப்போது சண்டை வெடித்தது. எனினும் நான் எந்த வன்முறையையும் செய்யவில்லை. போலீஸ் அதிகாரிகளை அவமதிக்கவில்லை என கைது செய்யப்பட்ட நபர் குறிப்பிட்டார். இந்த நபர் நீதிமன்றத்தை கேலி செய்கிறார். அவர் எங்களுடன் விளையாடுகின்றார். மொழிபெயர்ப்பாளரின் இருப்பு அவசியமற்றது. நம் நாட்டோடு ஒன்றிணைவதை பற்றி அவருக்கு அக்கறை இல்லை என சட்டத்தரணி கூறினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் அவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. அவர் பிரான்சை விட்டு நிரந்தரமாக வெளியேற வேண்டும் என உத்தரவிடப்பட்டது.